வணக்கம், இது உங்கள் Tamil Trends. சரியான நேரத்தில் குரைத்த நாய், நள்ளிரவில் உயிர் தப்பிய 65 பேர். அடுத்த நிமிடம் கிராமமே தரைமட்டமானது. இந்த பருவமழை சீசனில் ஹிமாச்சல பிரதேசத்தில் பல்வேறு இடங்களிலும் மோசமான பாதிப்பு ஏற்பட்டு வருகின்றது. இதனால் கனமழை கொட்டி வரும் நிலையில் பல இடங்களில் நிலச்சரிவு உள்ளிட்ட மோசமான சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றது. அப்படித்தான் அங்குள்ள மாண்டி என்ற ஊரில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் அங்கிருந்த நாய் ஒன்று குரைத்து மக்களை அலர்ட் செய்த நிலையில் 67 பேர் உயிர் தப்பியுள்ளனர். இமாச்சல பிரதேசத்தில் மேக வெடிப்பு காரணமாக கனமழை கொட்டி வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக நிலச்சரிவுகள், திடீர் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக கனமழையால் அங்கு பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளது. இதனால் இமாச்சல பிரதேசத்தில் மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. அப்படித்தான் மண்டி மாவட்டத்தில் உள்ள அங்கு சமீபத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இருப்பினும் நாய் ஒன்று சரியான நேரத்தில் குரைத்து அபாயத்தை உணர்த்தியதால் 20 குடும்பங்களைச் சேர்ந்த 67 பேர் சரியான நேரத்தில் உயிர் தப்பினர். நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணிக்குள் மண்டி பகுதியில் உள்ள சியாத்தி கிராமம் நிலச்சரிவால் தரைமட்டமானது. இதுகுறித்து சியாத்தி கிராமத்தைச் சேர்ந்த நரேந்திரா என்பவர் கூறுகையில், இரவு மழை பெய்து கொண்டிருந்த பொழுது எனது வீட்டின் இரண்டாவது மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த நாய் திடீரென சத்தமாக குரைக்க ஆரம்பித்தது. நான் குரைக்கும் சத்தம் கேட்டு எழுந்தேன். நாயிடம் சென்றபொழுது வீட்டின் சுவரில் பெரிய விரிசல் விழுந்திருப்பதையும் தண்ணீர் உள்ளே வருவதையும் பார்த்தேன். உடனே நான் நாயுடன் கீழே ஓடி வந்து எல்லோரையும் எழுப்பினேன் என்று தெரிவித்துள்ளார். நரேந்திரா கிராமத்தில் இருந்த மற்றவர்களையும் எழுப்பி பாதுகாப்பாக கிளம்பச் சொல்லியிருக்கிறார். கனமழை தொடர்ந்து கொட்டியதால் மக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேறி சென்றுள்ளனர். அவர் கிளம்பிய கொஞ்ச நேரத்திலேயே கிராமத்தை நிலச்சரிவு தாக்கியது. இதில் சுமார் 10 வீடுகள் தரைமட்டமாகின. இப்போது அங்கு வெறும் 4-5 வீடுகள் மட்டுமே மீதம் உள்ளது. மற்றவை நிலச்சரிவால் சீர்குலைந்து விட்டன. உயிர் பிழைத்தவர்கள் கடந்த 7 நாட்களாக திரியம்பாலா கிராமத்தில் உள்ள நைனா தேவி கோவிலில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இதன் காரணமாக கிராம மக்கள் பலரும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு மற்ற கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் உதவி செய்துள்ளனர். பாதிக்கப்பட்டோருக்கு அரசு சார்பில் 10,000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. பருவமழை தொடங்கியதிலிருந்து இமாச்சல பிரதேசத்தில் குறைந்தது 78 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் நிலச்சரிவு, திடீர் வெள்ளப்பெருக்கு தொடர்பான சம்பவங்களில் மட்டும் 50 பேர் உயிரிழந்துள்ளனர். சாலை விபத்துகளில் 28 பேர் உயிரிழந்ததாக மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. கனமழையின் காரணமாக மாநிலத்தில் 23 இடங்களில் திடீர் வெள்ளப்பெருக்குகளும், 19 இடங்களில் மேக வெடிப்பு சம்பவங்களும், 16 இடங்களில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. மேக வெடிப்புகள், திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகளால் மண்டி மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் பதிவாகியுள்ளன. திடீர் வெள்ளப்பெருக்கினால் மண்டியில் 156 சாலைகள் உட்பட மாநிலம் முழுக்க 280 சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.